நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இந்த நாளை கிருபையாய் காண செய்த தேவனுக்கே எல்லா மகிமையும் கனமும் உண்டாவதாக. ரூத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை நாம் தியானிக்கலாம். அதற்கு அவள், என் ஆண்டவனே, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும், நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாயிராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீரே என்றாள். ரூத்துக்கு போவாஸ் சொன்ன வார்த்தைகள் நிமித்தம் போவாஸை பார்த்து ரூத் சொன்ன வார்த்தை, உமது அடியாளோடே நீர் பட்சமாய் பேசினீரே, எனக்கு ஆறுதல் சொன்னீரே. போவாஸ் கிறிஸ்துவுக்கு நிழலாய் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டுக்கு நிழலாய் இருக்கிறது நமக்கு தெரியும். போவாஸின் வயல் நிலத்திலே கிருபையாய் வந்த ரூத்தை போவாஸ் புறக்கணிக்கவில்லை. மோவாபிய ஸ்திரீ என அறிந்தும் ரூத்தை போவாஸ் புறக்கணிக்கவில்லை. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறக்கணியாத தேவன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற யூதரே, இஸ்ரவேலரே என ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தாரை பார்த்து சொல்லியிருப்பாரானால் அவர் தேவன் அல்ல. மாறாக அவர் என்ன சொன்னார் தெரியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் வாருங்கள் என்றார். இந்த அழைப்பு யூதருக்கு மாத்திரமல்ல, மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த அழைப்பை கர்த்தர் கொடுத்தார். இதுதான் கிருபை. அவர்தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உலக இரட்சகர், நம் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர். அவரிடத்திலே வந்தவர்களை அவர் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டார். மாறாக என்ன செய்கிறார்? இங்கே போவாஸ் ரூத்தை குறித்து விசாரித்தறிகிறார்.
விசாரித்தறிந்து பட்சமாய் பேசுகிறார். அவரிடத்தில் வந்திருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், உங்களை குறித்து ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர் தான் நம் பரம போவாசாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய உட்காருதல், நம்முடைய எழுந்திருத்தல், நம்முடைய நடக்கை, நம்ம படுக்கிறது, நம்ம நினைக்கிறது, நம்ம பேசுறது எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். அறிந்து என்ன செய்கிறார்? அந்நியராய் விலகி போகவில்லை. இந்த உலகத்திலே நம்முடைய நிலையை அறிந்து அநேகர் தங்களை விலக்கி கொள்வார்கள் அல்லது தங்கள் முகத்தை மறைத்து கொள்வார்கள். ஆனால் நம் பரம போவாசாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் நிலையை அறிந்தும், நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம் என அறிந்தும், நம்முடைய சூழ்நிலையை அறிந்தும், நம்முடைய பலவீனத்தை அறிந்தும், நம்முடைய குறைகளை அறிந்தும் நமக்கு ஆறுதல் சொல்லி நம்மோட பட்சமாய் பேசுகிறவர். போவாசின் வார்த்தைகள் ரூத்துக்குள்ளே ஆச்சரியத்தை மாத்திரமல்ல கொடுத்தது, நம்பிக்கையும் கொடுத்தது. இஸ்ரவேலின் செட்டையின் கீழே நீ வந்திருக்கிறாய், உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டென அந்த நம்பிக்கையை அவளுக்கு கொடுத்தது. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் அவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைகள் எதற்காக பேசுகிறார் தெரியுமா? நம்பிக்கையற்றவர்களாய் காணப்பட அல்ல, நம்பிக்கையுடையவர்களாய். கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகளை, கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, கர்த்தர் வைத்திருக்கிற பரம பாக்கியத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காக நம் சூழ்நிலை அறிந்து, நம் நிலைமை அறிந்து நமக்கு ஆறுதல் கூறி நம்முடைய பட்சமாய் பேசுகிறார். போவாஸ் இந்த வார்த்தைகளை ரூத்தோடு பேசுவதற்கு முன்பு வரை ரூத் என்ன சொல்லியிருப்பாள்? எனக்கு இப்படி ஆயிட்டே, என் நிலைமை இப்படி ஆயிட்டே என்று அழுதிருப்பாள். ஆனால் போவாஸின் வாயிலிருந்து ரூத்துக்கு வேண்டிய வார்த்தை கிடைத்த பிறகு, அதன் பிறகு ரூத் எனக்கு இப்படி ஆயிற்றே என்று அழாமல் என்ன சொல்லுகிறாள்? எனக்கு ஆறுதல் கூறி என்னோடு பட்சமாய் பேசினீரே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டாள். என கேட்கிற ஒவ்வொருவருக்கு சொல்லுகிறேன், நம் சூழ்நிலைகள் நினைத்து அழுவது உண்டு, நம்முடைய நிலைமையை நினைத்து நாம் அழுவது உண்டு. ஆனால் அதன் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தை வந்த பிறகு நாம் மீண்டும் நம் நிலையை நினைத்து அழுவதை விட்டுவிட்டு இந்த ரூத் சொன்னது போல அவரை பார்த்து சொல்லும்போது அது எவ்வளவு சந்தோஷமாகவும் அவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வரும்போது நீங்கள் அவரை பார்த்து சொல்லுங்கள், எனக்கு ஆறுதல் கூறி என்னோட பட்சமாய் பேசினீரே என்று.
இந்த வார்த்தை தான் நம்மை வாழ வைக்கிறது. இந்த வார்த்தை தான் நம்முடைய தீபத்தை அணைய விடாமல் பாதுகாக்கிறது. தாவீது சொல்லுகிறார், நம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. நம்மோடு ஆறுதல் கூறி நம்மோடு பட்சமாய் பேசுகிற பரம போவாசாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். கைவிடவே மாட்டார். வேண்டியதை எல்லாம் செய்து உங்களை வாழ வைப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, பரிசுத்த பிதாவே, அப்பா, எங்கள் நிலைமை அறிந்து உலகத்தார் போல எங்களை தள்ளி விடாமல் கைவிடாமல் எங்களுக்கு ஆறுதல் கூறி எங்களோடு பட்சமாய் பேசுகிற எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் வேதனையோடு கண்ணீரோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால் நான் விசுவாசிக்கிறேன் அப்பா, இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலாய் நீர் கூறியிருக்கிறீர், நீர் பட்சமாய் பேசியிருக்கிறீர். இந்த நம்பிக்கையில் உம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து முன் செல்ல கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.